நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம suriya அவர்கள் kanguva படத்தின் தோல்விக்கு பிறகும் கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து துவண்டு விடாமல் ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் suriya forty five படத்தை நடிச்சிட்ருக்காரு. இடையில தான் பாலா டுவெண்ட்டி ஃபைவ் அந்த விழாவுக்கு வந்து பாலாவை வந்து கௌரவப்படுத்தினார். அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டே ஃப்ளைட்டை பிடிச்சி போய் ஆர்ஜே பாலாஜி சூரியன் கலந்துக்கிட்டாரு. அது மட்டும் கிடையாது, அடுத்த நாளே தனது ரசிகர்களை ஒரே நாளில் ஆயிரக்கணக்கான ரசிகர்களை கூப்பிட்டு அவங்ககிட்ட வந்து கலந்து பேசி அடுத்த கட்ட என்ன பண்ணுறது எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணி அவங்க கூட வந்து ஒருத்தர் விடாமல் ஃபோட்டோஸ் எடுத்துட்டு தான் அனுப்புனார். ஸோ suriya அவர்கள் பழைய உற்சாகத்துக்கு திரும்பிட்டார். இப்போது அவருடைய ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா அதே ஒரு உற்சாகத்துக்கு மிகப்பெரிய அளவுல திரும்பணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ நமக்கே தெரியும் suriya forty four Karthik Subbaraj இயக்கத்தில் அவர் நடிச்சிருக்கிற ஆக்ஷன் கேங்ஸ்டர் ட்ராமா அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, லவ் லாஃப்டர் எல்லாமே இருக்குது. ஒரு பக்கா கமர்ஷியல் பேக்கேஜ் அடங்கின படம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு karthik subbaraj அவர்கள். ஸோ இப்போ இந்த படத்தோட டைட்டில் என்னவா இருக்குங்கிற அந்த ஒரு கேள்வி ரொம்ப நாள் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதற்கு விடை கிடைக்க போகுது. அது எப்போனா டிசம்பர் இருபத்தி ஐந்தாவது நாள், அதாவது கிறிஸ்துமஸ் தினத்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த suriya forty four படத்தோட டைட்டில் டீசரையே வெளியிட போகிறாங்களாம். ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவமாக இருக்குன்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஏன்னா suriya இப்போ தான் karthik subbaraj டைரக்ஷன்லேயே நடிக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் இளம், அதாவது கரண்ட் ஜென்ரேஷன் டைரக்டரில் வந்து suriya வந்து இணையவே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. அப்படி முதல் முறையாக இணைஞ்சது நம்ம karthik subbaraj கிட்ட தான். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் விக்ரம் டூவில் கிளைமேக்ஸில் வந்த ரோலக்ஸ் கேரக்டர் பின்னி எடுத்துச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு கேமியோ. அப்போ அதுவே அப்படின்னா இப்போ karthik subbaraj இயக்கத்தில் படம் முழுக்க ஒரு கேங்ஸ்டராக வராரு. ஸோ நிச்சயமாக தெரிக்க விடும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். Karthik Subbarajோட கேரியர்லேயே ஜிகர்தண்டா எப்படி அவருடைய கேரியரின் உச்சமாக இருந்துச்சோ அந்த ஜிகர்தண்டாவோட வெற்றியை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இந்த suriya forty four படம் இருக்குங்கிறாங்க. ஸோ இந்த டைட்டில் டீசர்லேயே அந்த படத்தோட வேல்யூ எப்படிப்பட்டது, அந்த படத்தோட அடர்த்தி என்ன அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்கலாம்.